ஆ ப்ரோ, இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா வந்து குவிஞ்சிருக்கு. ஷார்ட்ஸு, லோயரு, பாக்ஸரு எல்லாமே நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஹூடிஸ் ஹூடிஸ் கேட்டாங்க, ஹூடிஸ் வந்திருக்கு. நிறைய மாடல் வந்திருக்குங்க. இந்த பாருங்கள், ஹெவி ஹூடி ஹெவி ஹூடி பாருங்கள். த்ரீ ஹண்ட்ரட் தான், முந்நூறுரூபா. ஹெவி ஹூடி, நல்லா ஹெவியாக இருக்கும் மெட்டீரியல் பாருங்கள். ஹெவி ஹூடி ஹெவி ஹூடி பாருங்கள், முந்நூறுரூபா. ஜிஎஸ்எம் பாருங்கள், ஹெவி ஜிஎஸ்எம், நல்லா ஹெவியாக இருக்கும் மெட்டீரியல். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா வந்திருக்குங்க. கலர் நிறையா இருக்குது. முந்நூறுரூபா, நல்லா ஹெவியான ஐட்டம். அதிலே வந்து அந்த மாடல்லையே வந்து இரநூறுவாய்க்கு டிஷர்ட் இருக்குது. அதிலே வந்து கப்பு இல்லாமல் இரநூறுபாய்க்கு டிஷர்ட் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கலர்ஸ் நிறையா வந்திருக்கு. இந்த பாருங்கள், வெறும் டூ ஹண்ட்ரடு. அதே ஜிஎஸ்எம்லாம் வந்திருக்கு. டூ ஹண்ட்ரடு. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. நிறையா மாடல் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட் வந்திருக்கு பாருங்கள். புது மாடல் டிஷர்ட்டு, புது model T shirt two fifty, two fifty. இப்போ இன்றைக்கி மட்டும் ஒரு ஆஃபர் இருக்குது. அதாவது ரெண்டு எடுத்திங்கன்னா வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா வரும். ரெண்டு எடுத்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. இன்றைக்கி மட்டும் today offer only four fifty. அப்புறம் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா நூறுரூவா டிஷர்ட் வந்திருக்கு பாருங்கள். அடிடாஸ் நூற்றி இருபது ரூபா. உங்களுக்காக நம்மளுக்கு இன்றைக்கி மட்டும் ஆஃபரு நூறுரூபா. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இன்றைக்கி மட்டும் தாங்க ஆஃபரு, நூறுரூபா. பாருங்கள், எல்லா கலெ கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. இன்றைக்கி மட்டும் அது மட்டும் நான் ஆஃபர் ஆஃபர் போட்டுக்கிட்டு தரேன், நூறுரூபா. அதில் பார்த்தீங்கன்னா டிஷர்ட் பாருங்கள், நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஃபுல் ஹேண்ட் வந்திருக்கு, ஆஃப் ஹேண்ட் வந்திருக்கு. இந்த பாருங்கள், நம்ம பிராண்டில் வந்திருக்கு. கலெக்ஷன் நிறையா வந்திருக்குங்க. அதெல்லாம் ப்ளைனில் வந்திருக்கு. இந்த பாருங்கள், ப்ளைன் இருக்குது, ப்ளைனில் வந்திருக்கு. ப்ளைனில் கலர்ஸ் நிறையா வந்திருக்கு. ஜிப் ஐட்டம் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த T-shirt branded T-shirt நிறைய பேர் கேட்டாங்க. Size M, L, X L, double X L வரையும் வந்திருக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இது வந்து டூ ஹண்ட்ரட் தான். இது பிராண்டட், முன்னாடி ஏற்கனவே நம்ம ரெகுலராக வாங்கியிருப்பாங்க கஸ்டமரு. இந்த பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுபா T shirt, full hand, heavy material, heavy material two hundred. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கார்கோ பேண்ட் கேட்டாங்க. கலர்ஸ் நிறைய வந்திருக்கு கார்கோ பேண்ட்டில். இந்த பாருங்கள், ஹெவி மெட்டீரியல், சூப்பராக super quality, two seventy five only, two seventy five வந்து கஸ்டமருக்காக. இங்கே பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. மெட்டீரியல் அருமையாக இருக்குது. பிராண்டட் ஐட்டம், சாதா இல்லை, சூப்பராக இருக்கும். பாருங்கள், டூ செவன்ட்டி ஃபைவ் அது இருக்குது. அப்புறம் பாக்ஸர் வந்திருக்கு. நல்ல குவாலிட்டியான ஐட்டம் பாக்ஸரு, சூப்பராக இருக்குது மாடல் பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள். பாக்ஸர் வந்திருக்கு. அப்புறம் வந்து ஆ இந்த இது கேட்டாங்க நிறைய பேர், மூணு கோடு இது வந்திருக்கு. இதெல்லாம் ஆஃப் வந்திருக்கு, ஃபுல் வந்திருக்குங்க. டூ ஹண்ட்ரட், டூ ஹண்ட்ரடில் இருக்குது, ஒன் செவன்ட்டியில் இருக்குது, ரெண்டு ரேஞ்சில் இருக்குது. ஒன் செவன்ட்டி, டூ ஹண்ட்ரட், நல்ல குவாலிட்டியான ஐட்டம்.
இந்த பாருங்கள், ஃபோர் வே லைக்ரா பேண்ட் வந்திருக்கு. லைக்ரா பேண்ட் வந்து விலை கம்மியில் வந்திருக்கு. நூற்றம்பதில் நூற்றம்பதில் வந்து வந்திருக்கு. இது பாருங்கள், நல்ல குவாலிட்டியான item. Shorts, branded shorts, one seventy one seventy நம்ம கஸ்டமருக்கு நல்ல குவாலிட்டியான ஐட்டமாக வந்திருக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா இது வந்திருக்கு. இது பாருங்கள், இது நூறுரூபா, ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூபாவில் வந்திருக்கு. இப்போ வந்து three X L, four X L, five X L வரையும் இது வந்திருக்கு பாருங்கள். கார்கோ நிறைய பேர் ஃபோர் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல் வரையும் கேட்டிருந்தீங்க. கார்கோவில் வந்திருக்கு. லைக்ராவிலையும் வந்திருக்கு. லைக்ரா பேண்ட்லேயும் ஃபோர் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல் வந்திருக்கு. இந்த பாருங்கள், Lycra pant three X L, four X L, five X L வரையும் வந்திருக்கு. லைக்ரா பேண்ட்டு எல்லாம் விலை கம்மி தான் உங்களுக்கு, டூ ஃபிஃப்டிக்குள்ளே தான் வரும். கிளாத் சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் நிறைய வந்திருக்குங்க. மாடல் நிறைய வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், நிறையா இருக்குது. Three X L, four X L, five X L colour நிறையா வந்திருக்கு. நிறைய ச கலெக்ஷன் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக லைக்ரா பேண்ட் வந்திருக்கு. ஃபுல் டிஷர்ட் வந்திருக்கு, ஷர்ட்டு வந்திருக்கு, நிறைய மாடல் வந்திருக்குங்க. வாங்க, வே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆஃபர் அள்ளி கு- அள்ளி கு- தட்டுறோமுங்க. வாங்க, thank you.